வெற்றிமாறனோட டிரெக்ஷன்ல சூரி, விஜய் சேதுபதி இம்பார்ட்டன்ட் ரோல்ல நடிச்சிருக்க படம் விடுதலை பார்ட் 2. இந்த படத்தினுடைய அப்டேட் தான் இப்போ வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதனால ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்காங்க. வெற்றிமாறன் டிரெக்ட் பண்ண விடுதலை படம் கடந்த ஆண்டு மார்ச் மாசம் ரிலீஸ் ஆகி நல்ல ஒரு வரவேற்பை வாங்குச்சு. இந்த படத்தினுடைய செகண்ட் ஹாஃப் இந்த ஆண்டு இறுதியில வெளியாகும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருந்துச்சு. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதனுடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் ரொம்பவே முழு வீச்சுல நடந்துட்டு இருக்கு. சமீபத்துல கூட இந்த படத்தினுடைய டப்பிங் தொடங்குச்சு. இது ஏற்கனவே நமக்கு கிடைச்ச அப்டேட் தான். இதுக்கு நடுவுல அடுத்த கட்டமா இந்த படத்தினுடைய சிங்கிள் பாட்டு வர 17ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. தினம் தினம் அப்படின்ற தொடங்குற இந்த ஒரு பாட்டை இசைஞானி இளையராஜா கம்போஸ் பண்ணியிருக்காரு அப்படின்ற ஒரு நியூஸ் நமக்கு ஏற்கனவே வந்துக்குது. அது மட்டும் இல்லாம இந்த படம் கிறிஸ்துமஸ் விருந்தா டிசம்பர் 20ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட நிலைமையில இப்போ அதுக்கான போஸ்டர்ல இந்த ஒரு தகவல் உறுதியாயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சூரி, விஜய் சேதுபதி, மஞ்சு வாரியார், பவானி ஸ்ரீ, அனுராக் காஷ்யப், கிஷோர், ராஜீவ் மேனன், கௌதம் மேனன், கென் கருணாஸ் அப்படின்னு பல பேர் நடிச்சிருக்க இந்த ஒரு படத்துக்கு இசைஞானி இளையராஜா தான் மியூசிக் கம்போஸ் பண்ணிருக்காரு. வேல்ராஜோட ஒளிப்பதிவுல இந்த ஒரு படம் உருவாகி இருக்கு. இப்போ இந்த படத்துக்கு எல்லாருமே வெயிட்டிங் அப்படின்னு தான் சொல்லணும். நீங்க இந்த ஒரு படத்தை எவ்வளவு ஆவலா வெயிட் பண்ணி காத்துட்டு இருக்கீங்க அப்படின்றத எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.